பாருங்க, சமையல் வேலைக்கு நிறைய பேத்துக்கு சமையல் வேலைக்கு இருக்கு. சண்முகம் ஹோம்ங்கிற நிறுவனத்துல இருக்கு, வேலன் பிரிக்ஸுங்கிற நிறுவனத்துல இருக்கு. அடுத்து பாருங்க, சக்தி கார்டன், இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா சமையல் வேலைக்கு இருக்கு. எல்லா பக்கமும் நல்ல சம்பளம் தான், பதினாறாயிரத்துல இருபதாயிரம் சம்பளம் தங்குற இடத்தோட. வேலன் பிரிக்ஸு, சண்முகம் ஹோம், சக்தி கார்டன் மூணு இடத்துல சமையல் வேலைக்கு இன்னைக்கு இருக்கு. கால் பண்ணுங்க உடனே. இதுல ஏதோ ஒரு கம்பெனியில் நீங்க ஜாயின் பண்ணிடலாம். நிறைய பெண்களுக்கு DATA ENTRY வேலை வாய்ப்பு இருக்குது. திருப்பூர்ல எல்லா ஏரியாலையுமே இருக்குது. சுப்ரீம் மொபைல்ஸ்ல இருக்குது, புது பஸ் ஸ்டாண்டு கிட்ட. ஈஸ்ட் இந்தியா கிளாத்திங் காந்தி நகர் அவினாசி ரோட்ல இருக்குது data entry. Nums tech fashion data entry ஃபீமேலுக்கு இருக்கு. இப்ப நான் சொல்றது எல்லாமே சிறுபூல்பட்டி. அடுத்து கேஏகே கிளாத்திங் பதினாறாயிரம் சம்பளத்துல DATA ENTRY வேலை வாய்ப்பு, பள்ளர் ரோடு டி கேட்டி கிட்ட. அடுத்து கேஆர் கிரியேஷன் data entry female இருபத்தோராயிரம் சம்பளம் மங்களத்துல. அடுத்து டைனமிக் கிரியேஷன் DATA ENTRY பதினெட்டாயிரம் சம்பளம், சீனிவாசா தேட்டர் அவினாசி ரோடு. திருப்பூர்ல எல்லா ஏரியாலையும் இருக்குது. உங்க வீட்டுக்கிட்டேயே இப்போ ஒரு ரெண்டுல இருந்து மூணு கிலோமீட்டருக்குள்ள வேலை வாய்ப்பு வரும். அதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அடுத்து பைக்கர்ஸ் ராயல் என்ஃபீல்டு, இந்த ஷோரூம்ல பத்தொன்பதாயிரம் ரூபாய் சம்பளத்துல DATA ENTRY இருக்கு வித்யாலயத்துக்கிட்ட. எஸ்விஏ யான்ஸ் DATA ENTRY இருக்குது, பதினெட்டாயிரம் சம்பளத்துல இருக்குது. அடுத்து பாருங்க, விக்டோரியன் இம்ப்ரெஷன், இந்த நிறுவனத்தில் DATA ENTRY இருக்குது, பதினெட்டாயிரம் சம்பளம். Line logic technologies data entry இருக்குது, P N road. Victorian impression Dharapuram road. பாருங்க எல்லா ஏரியாலையுமே. அடுத்து பாருங்க, விசாகா அப்பேரல் பதினெட்டாயிரம் சம்பளம், முதலிவாளைய சிட்கோ காங்கி ரோடு. திருப்பூர்ல எல்லா ஏரியாலையும் நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு நியர்பையில் இருக்கும். பதினெட்டாயிரம் சம்பளம். அடுத்து பாத்தீங்கன்னா பல்லார் ரோட்ல வித்யாலயத்துக்கிட்ட Aadhavan clothing data entry female இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். அடுத்து ஸ்ரீ ஏஜென்சி அவினாசி ரோடு அனுப்பர்பாளையத்துல பதினெட்டாயிரம் சம்பளம். திருப்பூர்ல இருக்கிற அத்தனை மெயின் ரோடுகள்லயும் DATA ENTRY ஃபீமேல் வேலை வாய்ப்பு சொல்லிட்டோம். அடுத்து DATA ENTRY மேல் சுப்ரீம் மொபைல்ல கோயம்புத்தூர்ல இருக்கு, ஈரோட்ல இருக்கு, எல்லாம் சுப்ரீம் மொபைல்ஸ்லயே இருக்கிற DATA ENTRY வேலை வாய்ப்பு. அடுத்து பாலைக்காட்டுல இருக்கு. அடுத்து நம்ஸ் டெக்னாலஜியில காலேஜ் ரோட்ல இருக்கு DATA ENTRY. எஸ்ஆர் ட்ரேடர்ஸ்ல காங்கி ரோடு ராக்கியாபாளையத்துல இருக்கு. முருகன் மேட்சிங் சென்டர்ல முனிசிபாலிட்டி கிட்ட இருக்கு. டைனமிக் கிரியேஷன் பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளத்துல அவினாசி ரோட்ல இருக்கு. விக்டோரியன் இம்ப்ரெஷன் கே செட்டிப்பாளையம் தாராபுரம் ரோட்ல இருக்கு. அப்புறம் ஸ்ரீ சக்ரான்னு சொல்லி தாராபுரம் ரோடு வெள்ளியங்காடு பகுதியில் இருக்கு. இது எல்லாமே DATA ENTRY தான். விசாகா அப்பேரல் டேட்டா என்ட்ரிக்கு பத்தொன்பதாயிரம் சம்பளம். அதுவாக பாத்தீங்கன்னா அடுத்த வீடியோல இனி டெலிவரி பாய்.
அடுத்து நிறைய அக்கௌண்டன்ட் இருப்பீங்க. உங்களுக்கு பாருங்க, அக்கௌண்டன்ட்டுக்கு உங்க வீட்டுக்கிட்டேயே இப்ப வேலை வாய்ப்பு வரப்போகுது பாருங்க. சுப்ரீம் மொபைல்ஸ்ல இருக்கு. அடுத்து சரஸ்வதி ரைஸ் மில் இருக்கு. பாஸ் பேபி எக்ஸ்போர்ட் இந்த நிறுவனத்துல இருக்கு. எல்லாமே நல்ல சம்பளம், பத்தொன்பதாயிரம், இருபதாயிரம். அடுத்து சாவித்ரி டெக்ஸ் இந்த நிறுவனத்துல இருபதாயிரம் சம்பளம், அணைப்புதூர் அவினாசி ரோட்ல. Boss baby export Royapuram Tiruppur main road. அடுத்து கணபதிபாளையம் சரஸ்வதி ரைஸ் மில். அடுத்து பாத்தீங்கன்னா சுப்ரீம் மொபைல்ஸ் எங்க இருக்குன்னா சீனிவாசா தேட்டர் கிட்ட அவினாசி ரோடு. இது போக இன்னும் பாருங்க, ஹோம் ஸ்பன் இண்டஸ்ட்ரீஸ், ஹிந்தி தெரிஞ்சா போதும், காலேஜ் ரோட்ல இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம், அக்கௌண்டன்ட் ஃபீமேல் தான். நவீன் பிளாஸ்டிக் இது வந்து இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம், காலேஜ் ரோடு. அடுத்து ஆர்ஆர் அப்பேரல் இருக்குது கொங்கு மெயின் ரோட்ல. அடுத்து Lakshmi Ganapathi textile, Lakshanya garments accountant female இருக்கு ராயபுரத்துல. அடுத்து பாருங்க ஸ்வேதா கிரியேஷன், இது எல்லாமே அக்கௌண்டன்ட் ஃபீமேலுக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கேட்டகரி வைஸா நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஸ்வேதா கிரியேஷன் அங்கேரிபாளையம், அங்கேரிபாளையத்துல ஸ்வேதா கார்மெண்ட்ஸ். அடுத்து பாருங்க அக்கௌண்டன்ட் மேலுக்கான வேலை வாய்ப்பு. இப்ப ஸ்கிரீன்ல வரதெல்லாம் அக்கௌண்டன்ட் மேலுக்கு எத்தனை நிறுவனங்கள் இருக்குது அப்படிங்கிற வேலை வாய்ப்பு. அக்கௌண்டன்ட் மேலுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க சுப்ரீம் மொபைல்ஸ்ல இருக்கு, சரஸ்வதி ரைஸ் மில் இருக்கு, லக்ஷன்யா கார்மெண்ட்ஸ்ல இருக்கு, கோவர்த்தனா வாட்டர்ல இருக்கு. இதெல்லாம் அக்கௌண்டன்ட் மேல். ஏன்னா தீபாவளி முடிஞ்சு பொங்கல் முடிஞ்சது, இன்னும் வேலை கிடைக்காம இருக்கிறவங்களுக்காக தான் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனாலதான் இந்த வீடியோவில் கேட்டகரி வைஸா ஃபர்ஸ்ட் அக்கௌண்டன்ட்டு அஸ்தரி ஸ்டோர் இன்சார்ஜ், அக்கௌண்டன்ட் மேல் ஃபீமேல் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அட்மின் மேனேஜர் கம்பெனி வர வரைக்கும் இன்டர்வியூ அட்டன் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச வேலை வாய்ப்புல இரண்டு மூன்று நாட்கள்ல நீங்க ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.